Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று தெலுங்கு டைட்டன் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஜெய்ப்பூர்ட்ட 38-35, 3 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தா கிட்டத்தட்ட 15 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. செகண்ட் ஹாஃபில் தான் கவர் பண்ணாங்க. பவன் ஷெராவத் வழக்கம் போல் சூப்பர் ரைடு 10 எடுத்தார், 12 பாயிண்ட். யாருமே சப்போர்ட் பண்ணல, தோத்துட்டாங்க. ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட்டருக்கு thanks சொல்லுவோம். கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு முத்தையான்றவர் 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கார். Thank you so much Muthiah. Friends, fans, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, அது அமுக்குனீங்கன்னா 40 ருபீஸ் தான் மினிமம். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா ஜாயின் பட்டன் இருக்குது, அந்த ஜாயின் பட்டன் அமுக்குனீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு உங்கள் பேர் பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் எமோஜி ஒன்று வரும், ஸ்டாரு, அது யூடியூபே கொடுக்கும். அண்ட் சில வீடியோஸ் எல்லாம் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்டால் எல்லாருக்கும் பதில் சொல்லுவோம், அவங்களுக்கு ப்ரையாரிட்டி ரிப்ளை இருக்கும். பட் சூப்பர் thanks அமுக்குற உங்கள் பேர் அடுத்த வீடியோ நாங்கள் சொல்லுவோம். யூடியூபு உங்கள் பேர் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ப்ளூ கலரில் போடும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். தோத்துடுறாங்க வழக்கம் போல். இதே பாவமாக இருக்கிற பவன் ஷெராவத்தை பற்றி நீங்களும் நிறைய பேர் சொன்னீங்க. கோச்சிட்டு என்ன கேட்டாங்கன்னு சொல்லிடுவோம். அப்புறம் லெஃப்ட் ரைடர் வராங்க, உன்னோட கார்னரு லெஃப்ட் ரைட் எதுவுமே சரியா இல்லையா, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னாரு. அவர் சொன்னார், டிஃபென்ஸ் டிஃபென்சிவ் ஹோத்தா என்ன கார்னர் ஜோபியோ, அதாவது டிஃபென்ஸ் டிஃபென்ஸ், அது என்ன ரைட்டு கார்னர் லெஃப்ட் கார்னரு அப்படின்னாரு. அர்ஜுன் தேஷ்வால் வந்து ரைட் ரைடரு, எங்களோட லெஃப்ட் கார்னர் வந்து அவரை டேக்கிள் பண்ணியிருக்கணும், அப்போ தான் அர்ஜுன் தேஷ்வால் மேலே ப்ரெஷர் வரும். அவரை டேக்கிள் பண்ண மிஸ் ஆகிடுச்சு. சந்தீப் டூலு நிறையா பாயிண்ட்ஸ் கொடுத்துறாரு ஸ்டார்டிங்கில், அர்ஜுன் தேஷ்வால் அவுட் பண்ண முடியல, அதனால தான் அவர் நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸு தெரியுது இவருக்கு பிரச்சனை, ஏன் சால்வ் பண்ண மாட்டாருன்னு தான் தெரியல. அப்புறம் அதனால தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பெரிய லீடு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களால் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், கடைசியில் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னார். அர்ஜுன் தேஷ்வால் எங்களை கரெக்டாக வைக்க முடியல, அவருக்கும் ப்ரெஷரில் ஈஸியாக எடுத்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாருன்னாரு. அப்புறம் ஜெய்ப்பூரில் தான் விளாட்றீங்க, ஹோம் சப்போர்ட் தான் உங்களுக்கு, ஹோம் க்ரௌடு, அதனால ப்ரெஷரில் வந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக கடந்த 10 மேட்சாகவே தோத்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் சொன்னார், ப்ரோ கபடியில் கோச் ஆல்வேஸ் ப்ரெஷர் கேம், எல்லா கேமுமே ப்ரெஷர் தான், எவ்ரி மேட்ச் நாங்கள் ஃபைனல் மாதிரி தான் விளையாடி ஆகணும். You cannot சே இந்த மேட்ச்சு ஈஸி, இது ஒன் சைடட் மேட்ச்சு, இது ஈஸியாக ஜெயிப்போம்லாம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது, யார் வேணால் எப்போ வேணால் ஜெயிக்கலாம், எங்களுக்கு வந்து எல்லா மேட்சுமே இனிமேல் கம்பேக் மேட்ச் தான் அப்படின்னாரு. அப்புறம் இதுலேருந்து என்ன தான் பாசிட்டிவ் எடுத்துன்னு போகிறீங்க நீங்கள் இந்த மேட்ச்லேருந்துன்னு கேட்டாருங்க. வீட்டே நிறைய இருக்குது பாசிட்டிவ் எடுத்துன்னு போகிறதுக்கு. முக்கியமாக அந்த செகண்ட் ஹாஃபில் ஃபைட் பண்ணது. இப்போ எங்களோட ஹோம் கேம் ஸ்டார்ட் ஆகுது 19 ஜனவரி, அடுத்த வெள்ளிக்கிழமை ஹைதராபாத்தில். அதில் வந்து நிறைய பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போவோம், நெகட்டிவிட்டியை நாங்கள் மறந்துடுவோம் அப்படின்னு அவர் முடிச்சிட்டார். நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஆள் பவன் ஷெராவத். எஸ், டிஃபீட் ஏன், வை, உன்னோட what is your thought, ஏன் தோத்தீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு ரிஜெக்டடாக சொன்னார். 11 மேட்ச்சு தோத்துட்டோம், போயிடுச்சு, டிஃபென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியே தெரியல, சரி நீங்கள் ரெக்கார்டு விட்டாக்க தீக்கலோ அப்படின்னா அது சொன்னார். செக் பண்ணி பாருங்கள் ரெக்கார்டை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எல்லா மேட்ச்லையும் மோஸ்ட்லி ஒரு டேக்கிள் பாயிண்ட் 2 டேக்கிள் பாயிண்ட் தான் படிச்சு, 2 வாட்டி தான் டேக்கிள் பண்ணுறோம், லீடெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே போயிடுது.
ரைடர் எவ்வளோ தான் பண்ண முடியும்? நான் போகிற ரைடு எடுக்க சம்டைம் 2 பாயிண்ட் எடுக்கிறேன், 3 பாயிண்ட் எடுக்கிறேன். 2 ரைடுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய ரைட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக அவுட் ஆக தான் செய்வாங்க. அதுவும் பாயிண்ட்ஸ் எடுக்க ரிஸ்க் எடுத்து போகும்போது அதை தான் நான் அவுட் ஆயிடுறேன். எவ்வளோ நான் ஒரே ஆளை எப்படி டிபெண்ட் பண்ண முடியும்? அண்ட் நானும் 2 பாயிண்ட் நடுவில் எடுத்துகிட்டு வந்தேன், 3 பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். வெரி நெக்ஸ்ட் டே நான் டேக்கிள் பண்ணிட்டாங்க, போனஸ் பாயிண்ட்லாம் கொண்டு வந்தேன். உன்னோட பெனால்ட்டி ஓகியா பீச் வேணாரு, ஒரு பெனால்ட்டி ஆயிடுச்சு நடுவில். அண்ட் நான் எப்போதுமே கோச் கூட டிஸ்கஸ் பண்ணுவேன், என் டிஃபென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும், டிஃபென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணுன்னு. அண்ட் நான் சூப்பர் டேக்கிள்லேயே நிறைய வாட்டி அவுட் ஆகிட்டேன்னாரு, 2-3 வாட்டி ஹோல் டோர்னமெண்ட்டில். சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு பதில் 2 பாயிண்ட் கிடைக்கும் எதிர் டீம், உங்களுக்கு தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் சுச்சுவேஷன் நான் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பட் அந்த சூப்பர் டேக்கில் அவுட் ஆகும்போது 2 பாயிண்ட் அவங்களுக்கு போடுது. அதுவும் நான் இம்ப்ரூவ் பண்ணணும் தண்ணியும் சொல்லிக்கிட்டாரு, மேரே கோ பி இம்ப்ரூவ் கர்னா படேகான்னு, எனக்கும் பண்ணணுன்னு. அப்புறம் இந்த கார்னர் கவர் லெஃப்ட்டு ரைட்டு வாட்டு என்ன நினைக்கிறேன்னு அதை தான் அவர் சொன்னார். கோச்சாக பார்த்தா இங்கே இஸ்கே ஜவாப் அப்படின்ட்டார். கோச்சை கேள்வி என்ன கேட்காதுன்றார் பக்கத்தில் இருந்தார். அதுக்கு தான் நம்ம கோச் இப்போ சொன்னப்போ எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னேன் இல்லையா, சந்தீப் தூள் அவர் லெஃப்ட் கார்னர் இவரை வரும்போது கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அர்ஜுன் தேஷ்வால். அதோட கேள்வி இவரை தான் கேட்டாங்க. பதில கோச்சு சொன்னார், நானே சொல்லிட்டு இருக்கேன் நீ சொல்லுன்ற மாதிரி. ரைட். அப்புறம் நீங்கள் அர்ஜுன் அவார்டு வாங்கினீங்க, ஆக்ரி அவார்டு கடைசி கேள்வி, அர்ஜுன் அவார்டு வாங்கினீங்க, டெல் மீ the struggle, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. அண்டு யாருக்கு அதோட கிரெடிட் கொடுக்க போகிறீங்கன்னா, ஒரு பின் பாயிண்ட் பண்ணி ஒரு ஆளும் நான் சொல்ல முடியாது, நிறைய காம்பினேஷன் இருக்குது இதில். ஃபேன்ஸ் அஃப்கோர்ஸ், என்னோடய ஃபேமிலி ப்ளஸ் என்னோடய கோச்சஸ், பல இடத்துல பல விதமான கோச்சஸ் எனக்கு கோச் பண்ணதாகட்டும், ஸ்டார்டிங்லேருந்து கேரியரில் நடுவில் நான் இன்ஜுரி ஆகி அதை ரெக்கவர் ஆகிறதுக்கு ரியா போனதாகட்டும். அண்ட் என்ன PKL 7லேயே என் கோச்சு சொன்னார், அண்ட் तू इंडिया के लिए खेलेगा ज़रूर खेलेगाன்னு, जिस तरह तू खेलता है तभी तो அர்ஜுன் அவார்டு மிலேகான்னு எனக்கு PKL 6லேயே சொன்னார். அதாவது நீ விளையாடுற ஸ்பீடை பார்த்தா, விளையாடுறத பார்த்தா கண்டிப்பாக நீ இந்தியாவுக்கு விளையாடுவ, இந்தியாவுக்கு விளையாண்டா தான் உன்னால் அர்ஜுன் அவார்டு ஜெயிக்க முடியும்னு சொன்னார். அவர் கோச்சஸ் நிறைய எனக்கு ஊக்குவிச்சாங்க. அப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறேன் என்னோட பொட்டன்ஷியலை பற்றி. அப்புறம் என் ஃபேமிலி அண்ட் என்னோடய சப்போர்ட்டர்ஸ், என் ஃபேன்ஸு, இவங்களாம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கொஞ்சம் சொன்னார். அண்ட் ஜெயிச்சு மேட்ச்சுட்டு சொன்னால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் ஸ்ட்ராங்காக. தோற்ற மேட்ச்சில் ரிஜெக்டட் தான் சொன்னார், நான் மேட்ச் தோக்குறேன், அதுதான் அவரோட ஒப்பீனியன் மாதிரி இருந்தது. எனிவே பார்ப்போம், இன்னும் என்ன 10 மேட்ச் இருக்குது. 10 மேட்ச் ஜெயிச்சாலும் அவங்க குவாலிஃபை ஆகிறது கஷ்டம் தான். 58 பாயிண்டில் வந்து நிற்பாங்க. மினிமம் 60-62 பாயிண்ட் வேணும், உங்களுக்கு தெரியும். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டீங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசுங்க பவன் என்ன சொன்னார், உங்களோட ஒப்பீனியன் கரெக்ட் சொல்லுங்கள். நேற்று புனேரி பல்தனும் குஜராத் ஜாயிண்ட் ஜெயிச்சிருச்சு. அண்டு ஃபசல் அவரோட வந்து குரு, அவரோட சிஷ்யன் தான் இவர் அஸ்லம் இனாம்தார். அவங்க ரெண்டு பேரும் பேசுனது ஒரு வீடியோ இருக்குது, ஸ்டார்டிங் மேட்சுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இவர் பேசின வீடியோ இருக்குது, நம்ம அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் பவன் ஷெராவத். வேணா கேளுங்க, அதை பற்றி நான் பேசுகிறேன். இல்லைன்னா டேரெக்டாக நெக்ஸ்ட் தமிழ் தலைவாஸ் பிரிவுக்கு போயிடலாம். கிரிக்கெட்டை பற்றி நிறைய பேசியிருக்கேன். டெஸ்ட் மேட்ச் டீம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, நெக்ஸ்ட் வரப்போகுது. ரைட், உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், கருத்துக்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you sir.